கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இப்போது பார்த்தீங்கன்னா ரஜப் மாதத்தில் நாம் கிட்டத்தட்ட 3ல ஒரு பகுதியை முடித்து விட்டோம். இரண்டாம் பத்தும் ஆரம்பித்து ஓடிக்கொண்டிருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் தான் இருக்கும். அதுக்கப்புறம் இரண்டாம் பத்தும் முடிஞ்சு நமக்கு கடைசி நாட்கள் வந்துடும். நம்ம எதற்காக இந்த நாட்களை பிரித்து பிரித்து நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறதை பார்த்தீங்கன்னா இது புனிதமிக்க நாட்களாக இருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பார்த்தீங்கன்னா நமக்கு புனிதமாக்கப்பட்ட மாதத்தை நான்காக வைத்துள்ளான். அந்த மாதங்கள்லாம் வரும்போது நம்ம சர்வசாதாரணமாக அதை கடந்து விடுகிறோம். ஆனால் அந்த நாட்கள் ஓடும் போது நமக்குள்ள ஒரு உணர்வு வேணும். இது சிறப்பிக்கப்பட்ட புனிதமாக்கப்பட்ட நாளாச்சு, மாதமாச்சு, இதை நம்ம வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோமே. இதில் பாதி மாதம் போயிருச்சு, இன்னும் பாதி மாதம் தான் இருக்குது, இன்னும் 10 நாள் தான் இருக்குது, இன்னும் 5 நாள் தான் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம நினைக்க நினைக்க என்ன ஆகும்னா, முதல் 10 நாளில் செய்யாத இபாதத்தை கூட கடைசி 20 நாளில் நம்ம செய்வோம். இல்லை முதல் 20 நாளில் செய்யாத இபாதத்தை கூட கடைசி 10 நாளில் செஞ்சு அதை நம்ம சிறப்பித்துக் கொள்வோம். அல்லாஹ் ஒரு விஷயத்தை சிறப்பித்து வைத்திருக்கான்னா அதை நாம சிறப்பிக்கணும். அல்லாஹு ரஜப் மாதத்தை சிறப்பிச்சிருக்கான். அப்போ அல்லாஹு சிறப்பித்ததை சிறப்பிப்பது தான் ஒரு அடியானுடைய கடமையாக இருக்குது. சிறப்பிப்பதுன்னா என்ன பண்ணணும்? நல்ல அமல்களை கொண்டு அதை அலங்கரிக்கணும். அதில் பார்க்கும்போது துவா ரொம்ப பிரத்யேகமான அமலாக இருக்குது. நீங்கள் அமல் செய்கிறதுக்கே துவா செய்கிறது அவசியமாக இருக்குது. நான் இப்படி இப்படி அமல் செய்யணும், இப்படி இப்படி நன்மையை பெற்றுக்கொள்ளணும், இந்தந்த தேவைகள் நிறைவேறணும் நம்ம கேட்குறக்கே முதல் துவா தான் தேவைப்படுது. அதனால இன்னைக்கு நம்ம ஒரு 5 வரிகளில் ஒரு துவா சொல்கிறோம், தமிழில் தான் சொல்கிறோம். அதை நீங்கள் உங்களுடைய தொழுகைக்கு பின்னாடி நீங்கள் எப்போல்லாம் துவா செய்கிறீங்களோ, அது தொழுகைக்கு பின்னாடியோ இல்லை நீங்கள் சும்மா உட்காந்துருக்கும்போது துவா செஞ்சால் கூட அதில் இந்த வார்த்தைகளை சேர்த்தி கொள்ளுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் அதனுடைய பலனை நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க. அதில் முதல் விஷயம் என்ன தெரியுங்களா? அதுதான், யா அல்லாஹ் எங்களுடைய நேரத்தில் எங்களுக்கு பரக்கத்தை அருள்வாயாகன்னு நீங்கள் கேட்டுக்கோங்க. ஏன்னா நமக்கு நேரமே இருக்கிறது இல்லை. நாம் என்னமோ செய்யணும்னு தான் ஆசைப்படுறோம், ஆனாலும் நமக்கு நேரமே இருக்கிறது இல்லை. வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு வந்து உட்காரும் போதே சரியாக போயிடுது. ரொம்ப நேரம் வேலை செஞ்சுருக்கோம், ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு படுத்தோம்னா தூங்கிடுவோம். இப்படியே தான் போயிட்டுருக்கோம். அதுக்கப்புறம் அப்புறம் செய்யலான்னு பார்த்தா குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்துடுவாங்க. இப்படியே நாள் முழுவதுமே என்ன ஆகிட்டு இருக்கு, ஓடிட்டே இருக்கு. போன வாரம் ஜும்மா தொழுத ஞாபகம் தான் இருக்குது, அதுக்குள்ளே ஜும்மா வந்துருச்சா அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் அதிகமானவங்க இருக்காங்க. அந்த அளவுக்கு குடும்பத்தில் நமக்கு நேரமே இருக்கிறது இல்லை. அதனால அல்லாஹ்விடத்துல முதல்ல நேரத்தில் பரக்கத்து கொடுங்கன்னு கேட்டுக்கோங்க. இல்லாட்டினா இந்த 10 நாளும் அப்படியே ஓடி போயிடும். அப்படியே ஓடி ஓடி என்ன ஆயிரும்னா இந்த மாதமே முடிஞ்சு போயிடும். அதனால யாரெல்லாம் நேரமே எனக்கு பத்த மாட்டேங்குது, அதனால பரக்கத்தை கொடு. எல்லாருக்கும் 24 மணி நேரம் தான். ஆனால் அல்லாஹ் நாடுபவர்களுக்கு அந்த 24 மணி நேரத்திலேயே எல்லா விஷயத்தையுமே முடித்து கொள்ளக்கூடிய பரக்கத்து இருக்கும். அதனால ஃபர்ஸ்ட் நேரத்தில் பரக்கத்து கேளுங்க. அடுத்து இரண்டாவது, யா அல்லாஹ் நீ கொடுத்ததில் பரக்கத்தை கொடு. நீ கொடுத்ததுன்னா என்ன அர்த்தம்? இப்போ நம்ம என்ன குறை சொல்லிட்டு இருக்கோம்? நமக்கு எல்லாமே இருக்குது, குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள் ஆகட்டும் செல்வமாகட்டும் எல்லாமே இருக்குது. ஆனால் அதில் என்ன இல்லை, ஒரு திருப்தி இல்லை. எனக்கு இருக்குது ஆனாலும் காசு பத்தலை, எனக்கு வேலை இருக்குது இருந்தாலும் நான் செய்கிற வேலை பிடிக்கல, எனக்கு நல்ல உறவு தான் அமைஞ்சிருக்கு இருந்தாலும் இவங்க கொஞ்சம் நொய் நொயின்னு இருக்காங்க, இந்த மாதிரி நம்மள்ட்ட இருக்கிற எதுவுமே நமக்கு திருப்தியை கொடுக்கல அப்படின்னா அதில் பரக்கத்தை கேட்கறதுக்காக இது. ஏன்னா அந்த பரக்கத்து இல்லாட்டினாலுமே நம்மளால் அமல் செய்ய முடியாது, நம்மளால் நாட்களை சுமூகமாக கடக்க முடியாது. அதனால அதற்கான பரக்கத்தை நம்ம கேட்டுக்கொள்ளணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, யா அல்லாஹ் நான் பட்டுள்ள கடன்களை நிறைவேற்றி தருவாயாக அப்படின்னு நம்ம கேட்குறோம். கடனோடு இருக்கும்போது நமக்கு வேதனையோடவே நம்ம இருந்துட்டு இருக்கோம். அதனால கடன்களை நிறைவேற்ற சொல்லி அல்லாஹ்விடத்துல கேட்குறோம். கடன் அடையிறது அப்படிங்கிறது ரொம்ப அவசியமாக இருக்குது. நிறைய நேரங்களில் நம்ம கடனோடு இருக்கும்போது கடனுக்காகவே இபாதத் செய்கிறோம், மற்ற இபாதத்துகளை கூட கண்டுகொள்ள மாட்டேங்கிறோம். அது மட்டும் இல்லை, ஓய்வெடுக்காமல் வேலை செஞ்சு சம்பாதிக்க வேண்டிய நிலைமை கடன் நம்மளை வந்து தள்ளி விடுகிறது. இல்லாட்டினா எப்படி நான் கடனை கட்டுவேன், எப்படி நான் வந்து என்னுடைய பொறுப்பை அடைப்பேன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து இபாதத்தின் பக்கம் கூட திரும்பாமல் கடன் இருக்கவங்களாம் அப்படி உழைச்சிட்டு இருக்காங்க. அதனால கடனை நிறைவேற்றி கொடுன்னு சொல்லிட்டு நம்ம இந்த ரஜப் மாதத்திலேயே கேட்டுக்கிறோம். அடுத்தது நான்காவதா, யா அல்லாஹ் எங்களுக்கு ஒவ்வொரு வகையிலும் உபகாரம் செய்த உதவியாளர்களுக்கு நற்கூலி கொடுன்னு நம்ம கேட்டுக்கிறோம். நாம நமக்காக எவ்வளவோ துவா செஞ்சுக்கிறோம், ஆனால் அடுத்தவங்களுக்காக நம்ம எதுவுமே செய்யறதில்ல. அதனால நம்ம என்ன சொல்றோம்னா, எங்களுக்கு உதவி செஞ்சவங்களுக்கு நீ நற்கூலி கொடு அப்படின்னு நீங்கள் கேளுங்க. ஒருத்தவங்க உதவி செய்யறதுன்னா அது ஒரு சாதாரண விஷயம்லாம் கிடையாது. நினைத்து பாருங்க, நம்ம வந்து நம்ம அவசரத்தில் இருக்கும்போது யாராவது நமக்கு நல்லது செஞ்சுருக்காங்கன்னா அவங்கள நினைச்சு பார்க்கணும், அவர்களுக்கு நம்ம நல்லது கேட்கணும். இதெல்லாம் நம்மளுடைய கடமையாக இருக்குது. நாம் ஒருத்தவங்களுக்கு நல்லது செஞ்சு அவங்க நம்மளை நினச்சி பார்க்காம கண்டுக்காமல் இருந்தால் நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். உண்மைதானே? நமக்கு என்னடா அது இவங்களுக்கு போய் செஞ்சோமே, இவங்க பாரு நம்மளை மதிக்க கூட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினச்சிப்போம். அதே தப்பை நாம் மற்றவங்களுக்கு செய்யும் போது நம்ம வந்து என்ன பண்ண மாட்டோம், கண்டுக்காமல் ஈஸியாக செஞ்சுருவோம். அப்படி செய்யாதீங்க. கண்டிப்பாக நினச்சி அவர்களுக்காக நீங்கள் என்ன பண்ணுங்க, துவா செய்யுங்க. ஒன்றும் வேணாம், எனக்கு யாரெல்லாம் நல்லா செஞ்சாங்களோ அவங்களுக்கு நீ நல்லது செய்யலாம், அவ்வளோதான். இப்படி நீங்கள் கேட்குறதே நன்றியுள்ள அடியாராக இருப்பதற்கு சமமாக இருக்குது. அல்லாஹிற்கு ஒரு அடியான் நன்றியுள்ளவனா இருக்கிறானா அப்படிங்கிறதை பார்க்குறான். நன்றி உள்ளவன்னா அல்லாஹ் இடத்துலேருந்து நமக்கு கிடைச்ச நிஹ்மத்துகளையெல்லாம் நினைச்சு பார்த்து இதை இதை நீ கொடுத்தையா அல்லாஹ், அதனால உனக்கு நான் என்ன பண்ணுறேன், நன்றி செலுத்துறேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் இடத்துல வந்து நன்றியோடு இருக்கணும். அதே மாதிரி தான் நான் ஒரு அடியானுக்கு கொடுத்ததுக்கே ஒரு அடியான் எனக்கு நன்றி செலுத்தணும்னா, நான் ஒரு அடியானுக்கு கொடுத்து அந்த அடியான் அதை மற்றவனுக்கு கொடுத்துருக்கான் அப்படிங்கும்போது அந்த அடியான் அது எந்த அளவுக்கு மனசு வந்து அதை மற்றவங்களுக்கு செஞ்சுருக்கணும். அப்படி இருக்கும்போது அதை கூட நினச்சி பார்க்க மாட்டானா இந்த உதவி பெற்ற அடியான்னு சொல்லி அல்லாஹ் என்ன பண்ணுவான், கோவப்படுவான். அதனால அல்லாஹ் கொடுத்ததுக்கும் நம்ம நன்றி செலுத்தணும். நமக்கு யார் உதவி செஞ்சாலும் அதை நம்ம நன்றி செலுத்தி நம்மளுடைய கடமையை தீர்க்கணும். அப்படி எப்படி நம்ம நன்றி செலுத்துறதுன்னா இதுதான் அவங்களுக்கு கேட்கக்கூடிய அந்த துவா தான். அவங்களுக்கு நல்லது கூட நீங்கள் கேட்டுட்டாவே நீங்கள் நன்றி செலுத்துனதுக்கு சமமாகும். அவங்கள நீங்கள் உதாசனப்படுத்துறது அல்லாஹ்வை உதாசனப்படுத்துவதற்கு சமம். அதனால நீங்கள் அப்படி உதாசனப்படுத்திட்டா அதுக்கப்புறம் நீங்கள் கஷ்டத்தில் இருக்கும்போது அல்லாஹ் என்ன பண்ண மாட்டான், அந்த மாதிரி ஒரு உதவியை அனுப்ப மாட்டான். அதனால புரிந்து நடந்து கொள்ளணும். சிலருக்கெல்லாம் வந்து பார்த்தா காசு கொடுத்தாதான் உதவி, மற்றபடி என்ன வேலை செஞ்சாலும் கண்டுக்க மாட்டாங்க.
ஒரு நாள் ஃபுல்லாக ஒருத்தவங்க வந்து இவங்களுக்காக உழைச்சி கொட்டியிருப்பாங்க, அதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. காசை மட்டும் யாராவது 10 ரூபா கொடுத்துட்டா கூட அவங்கள பெருசாக பேசுவாங்க. ஆனால் எல்லா நேரத்துலையும் நமக்கு காசு மட்டுமே போதுமானதாக இருக்காது. நமக்குன்னு யாராவது வந்து நிற்கிறது கூட நமக்கு தேவையாக இருக்குது. அது கூட அல்லாஹிடத்துலேருந்து வரக்கூடிய நிகமத்தாக இருக்குது. அதனால தான் எல்லாத்தையும் நினச்சி பார்த்து நன்றி செலுத்தணும். நம்மளால் அப்படி செலுத்த முடியாட்டினா கூட இந்த ஒரு வார்த்தையில் அப்படி கேட்டுட்டாவே போதும், எனக்கு நல்லது செஞ்சவங்க எல்லாருக்கும் நீ என்ன பண்ணு பரக்கத்தை கொடுன்ட்டு. அடுத்தது கடைசியாக என்ன கேட்கணும்னா, என்கிட்ட துவா கேட்க சொன்ன அனைவருடைய துவாவையும் நீ கபுல் செய்து வைன்னு சொல்லிட்டு கேட்கணும். ஏன்னா நம்மளிடத்துல எத்தனையோ பேர் துவா கேட்க சொல்லியிருக்காங்க. என்னிடத்துல எல்லாம் கமெண்ட்ல எத்தனை பேர் துவா செய்ய சொல்லிட்டு இருக்கீங்க. நான் வந்து அதுக்கெல்லாம் கடமைப்பட்டவளாக இருக்கேன். நான் கேட்கணும். நான் கேட்கலைன்னா அது என் மேலே கடமை வந்து அந்த கடமையை நிறைவேற்றாத மாதிரி ஆயிடுது. அதனால தான் நாம் என்ன பண்ணணும், ஒவ்வொருத்தவங்களையும் ஞாபகம் வச்சு கேட்கலாம். இல்லை வந்து அப்படி ஞாபகம் வைக்க முடியலன்னா ஞாபகம் இருக்கிற விஷயங்களை கேட்டுட்டு நான் எதெல்லாம் மறந்துருக்கணும் அவர்களுக்கும் நீ என்ன பண்ணிடு சிறந்ததை கொடுன்னு சொல்லிட்டு கேட்கலாம். எல்லாத்துக்கும் மேலே எல்லாருக்கும் பொதுவாக கேட்டலாம். என்கிட்ட துவா கேட்க சொன்ன எல்லாருக்குமே நீ அவர்களுக்கானதை கொடுத்து விடு, பரக்கத்தை கொடு, அவர்களுடைய தேவையை நிறைவேற்றுன்னு சொல்லிட்டு நம்ம கேட்டு விடணும். என்றைக்குமே நாம் அடுத்தவங்களுக்காக கேட்கக்கூடிய துவா அல்லாஹ் விரும்புகிறான். ஏன்னா அதுதான் நம்ம வந்து சுயநலம் இல்லாமல் கேட்போம். நமக்காக கேட்கும்போது ரொம்ப சுயநலத்தோடு கேட்போம், நிறைய விஷயத்தை கேட்போம், எல்லையற்று கேட்போம், கம்மியாகவே கேட்க மாட்டோம். இப்போ உங்களுக்காக கேட்கும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, வீடு வேணும், கார் வேணும், நகை வேணும், இப்படி வேணும், அப்படி வேணும்னு கேட்பீங்க. இதே மற்றவங்களுக்காக கேட்டால் என்ன கேட்பீங்க, அளவாக கேட்பீங்க. அவங்களுக்கு நல்லதை கொடுத்துரு, அவங்களுக்கு பரக்கத்தை கொடுத்துரு, அவங்க நல்லா இருக்கணும், அவ்வளோதான், சிறுசாக முடிச்சிருவோம். அப்போ ஒரு சுயநலமற்ற ஒரு துவாவாக நம்ம அடுத்தவங்களுக்கு கேட்கக்கூடிய துவா இருக்குது. அதனால அடுத்தவங்களுக்காக நீங்கள் பொதுவாகவாது நீங்கள் துவா செய்து கொள்ளுங்கள். இப்போ இந்த விஷயத்தை நீங்கள் என்ன பண்ணுங்கள், இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் துவாக்களில் உங்களுக்கு தெரிந்த வார்த்தைகளோடு சேர்த்திக்கொள்ளுங்க. நம்ம வந்து இதே வார்த்தையில தான் ஓதணும் அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம். ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த விஷயம் இதில் வந்து இதெல்லாம் கேட்டுக்கணும், அடுத்தவங்களுக்காக இது கேட்கணும், நமக்காக வந்து பரக்கத்தை கேட்கணும், கடன் அடைக்க கேட்கணும்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சு கேட்டால் போதுமானது. அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை இந்த ரஜப் மாதத்தில் அதிகப்படுத்துவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.